பிரியாணின்ற வார்த்தையை கேட்டாலோ இல்ல பிரியாணியை கண்ணால பார்த்தாலோ நம்ம உடம்புல ஒரு ஹார்மோன் சுரக்குது. அந்த ஹார்மோன் பேர் ஹாப்பி ஹார்மோன். அப்படியே ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். அதாவது நம்ம வைஃப் நம்மகிட்ட மன்னிப்பு கேட்டா எப்படி இருக்கும்? biryani பிடி பிரியாணின்றது ஒரு குழந்தையோட மழலை பேச்சு மாதிரி அவ்வளோ இனிமையா இருக்கும்.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு biryani மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரென்ஸான ஒரு biryani தான் செய்ய போறோம். அரபி நாடு துபாயிலலாம் இது மாதிரி நிறைய செய்யறாங்க, நல்லா இருக்குது, நீங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்லி எங்க சொந்தக்கார பசங்க அங்க இருக்கிறாங்க, அவங்க சொன்னாங்க என்னென்ன மாதிரி எல்லாம் செய்வாங்க, உங்க வீடியோவை பார்த்து நீங்க நல்லா பண்றீங்கம்மா, இந்த அரபி நாட்டு பிரியாணியை நீங்க செஞ்சு போடுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அவங்க கிட்ட கேட்டு கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க சொன்னதை வச்சுதான் இன்னைக்கு நான் வந்து biryani செய்ய போறேன். மந்தி.
Dubai mandi biryani.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க subscribe பண்ணாம இருந்தா subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற அந்த ஆளுங்கிற பெல் அமுத்தி வைங்க. நம்ம போடுற வீடியோலாம் அப்பதான் உங்களுக்கு உடனுக்கு உடனே கிடைக்கும். வாங்க இப்போ வந்து mandi biryani எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட்டு நம்ம mandi biryani செய்யறதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். ஸ்பெஷலே வந்து இந்த மசாலா தான். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கிறேன். பட்டை, ஒரு கிலோ அரிசி, ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். அந்த மாதிரி போட்டால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கிலோவுக்கு நம்ம வந்து ஒரு கிலோ போடுவோம். அங்கே இருக்கிறவங்களாம் ஒரு கிலோவுக்கு ஒன்றரை கிலோ போடுவாங்களாமா. அதனால் நான் ஒரு கிலோ பாசிமதி அரிசிக்கு ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், சிக்கனை வந்து இந்த மாதிரி தான் வெட்டி வச்சுக்கணும். பொடியாக வெட்டிடக்கூடாது. லெக் பீஸோடு சேர்த்த மாதிரி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இது வந்து ஒன்றரை கிலோ சிக்கனு. இதுக்கு தான் நம்ம வந்து மசாலா அரைக்க போகிறோம். இந்த அளவு பட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். கிராம்பு, நட்சத்திர பூவு, கல்பாசி, சாதி பத்திரிப்பாங்க, சில பேர் ரோசா முக்கும்பாங்க, மராட்டி முக்கு, வர கொத்தமல்லி, ஒரு ஸ்பூனு சீரகம், ரெண்டு பிரிஞ்சி இலை, ஆறு ஏலக்காய். இப்போ இது எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வறுக்கணும். இது எல்லாத்தையுமே ஒன்றா கொட்டி வறுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து நல்லா மணம் வர வறுக்கணும். இதில் கொஞ்சம் போட குருமிளகு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சூடு ஏறிடுச்சு. நல்லா ஓரளவு பாருங்க நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு நல்லா பொடியை நைஸாக அரைக்கணும். நான் அரைச்சிக்கிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம mandi மசாலா ரெடி பண்ணிட்டோம். அரைச்சி நைஸாக எடுத்துட்டேன். அது இருக்கட்டும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு mandi மசாலையை வச்சு நம்ம சிக்கனை மசாலா தடவி வைக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரைச்ச mandi மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக ஒரு ஸ்பூனு, சாதா மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூனு, தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு லெமனோட சாறு, ஆயில் கொஞ்சம் விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பரட்டிக்கலாம். மசாலா ரெடி ஆயிடுச்சு.
மசாலா ரெடி பண்ணிருக்கே இவ்வளோ வாசம் வருதுன்னா அம்மாச்சி எப்போ எனக்கு தருவாங்க?
இப்போ இந்த மசாலையை இதில் தடவிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் சிக்கனில் நல்லா ஃபுல்லாக தடவிக்கோங்க. இப்போ வந்து மசாலா எல்லாத்துலேயும் தடவியாச்சு. இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ஊறட்டும், இப்போ அப்படியே இருக்கட்டும். biryani தாளிக்கிறதுக்கு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இது வந்து குக்கரில் செய்யாமல் இந்த மாதிரி ஓப்பனான பாத்திரத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் இந்த biryani நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கிறேன். சட்டி காஞ்சது கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு எண்ணெய் விட்டாலும் போதும், ரொம்ப எண்ணெய் விடணுங்கிறது இல்லை. ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பிரிஞ்சி இலையை ரெண்டாக பிச்சு போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே மசாலையில் எல்லாமே நான் அரைச்சிருக்கிறோம் மந்தி மசாலையில். அதனால கொஞ்சம் கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே, நட்சத்திரப்பூ எல்லாத்துலேயும் நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சும்மா ரெண்டு ரெண்டு பீஸ் எல்லாத்துலேயும் எடுத்து வச்சுருக்கிறேன். செவந்துருச்சு. பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீள வாக்கில் நைஸாக வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து வெங்காயம் பாதி வதங்க வதங்கிருச்சு. அரை வதங்க வதங்கினாலே போதும். இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூனு போடுறேன். ரெண்டு ஸ்பூனு. இப்போ நல்லா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மந்தி மசாலா அதில் இருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன் நான். எனக்கு வந்து சின்ன ஸ்பூனு, அதனால் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிடுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, ஏன்னா மசாலா கருகிரும். இது வந்து இப்போ கொஞ்சம் வதங்கணும். நல்லா அந்த மசாலாயெல்லாம் சேர்ந்து வதங்கிருச்சு. இதுக்கு ஒரு ஏழு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் பெப்பர், நம்ம வந்து காரத்துக்கு மிளகாத்தூளெல்லாம் போடுறதில்ல, அதனால பச்சை மிளகா இந்த பெப்பர் தான், பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிறேன். இப்போ பச்சை மிளகாயெல்லாம் போட்டு கொஞ்சம் வதங்கினதும் நம்ம ஊற வச்சுருக்கிற மசாலா போட்டு ஊற வச்சுருக்கிற சிக்கனை எடுத்து போட்டுக்கோங்க. இதுக்கு தான் அகலமான பாத்திரம் வேணும் அப்படிங்கிறது. பாருங்க, நல்லா அகலமான பாத்திரத்தில் வச்சு தான் கிண்டணும். மெதுவாக ஒவ்வொன்றா வேக வேக லைட்டாக திருப்பி விடுங்க, பீஸ் உடஞ்சிடக்கூடாது. தண்ணி ஊற்றலை, இந்த ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு மசாலையில் ஊற்றின தண்ணி தான். இப்போ ஓரளவு ரெண்டு பக்கெட்டு திருப்பி விட்டு வதக்கி விட்டுட்டோம். கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை, புதினா ஒரு கைப்பிடி போட்டுட்டு மறுபடியும் லைட்டாக இந்த பீஸ் உடஞ்சி போயிடாமல் ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். இந்த மாதிரி பிரட்டி விடணும்.
இதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு அகல பாத்திரமாக தான் வச்சுக்கணும். நானே இது அகலமாக தான் இருக்குன்னு வச்சேன். பாருங்கள், எனக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது பாருங்கள் கிண்டுறதுக்கு. கொஞ்சம் அகல பாத்திரமாக இருக்கணும். ஒரு டம்ளர் பாசுமதி அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். இந்த டம்ளரால் மூணு டம்ளர் பாசுமதி அரிசி போட்டிருக்கிறேன். இப்போ நாலரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு, மூணு, நாலு, நாலரை டம்ளர் தண்ணி, அவ்வளோதான். ஃபஸ்ட்டே நம்ம வந்து மசாலையில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறோம். அதாவது சிக்கனை பிரட்டையில் கொஞ்சம் உப்பு போட்டிருந்தா அதனால தாளிக்கையில நான் உப்பு போடலை. இப்போ கொஞ்சமாக உப்பு, தண்ணி ஊற்றிட்டு தான் உப்பு போடணும். இதுக்கு வந்து மெயினாக தக்காளி எல்லாம் நம்ம போடுறதில்ல. ரெண்டு லெமனு காஞ்ச லெமனாக எடுத்துக்கோங்க. பாருங்க, ஒரு கிலோ அரிசிக்கு ரெண்டு லெமன் நான் சேர்க்குறேன். ரெண்டு லெமனை போட்டுட்டு மூடி வச்சு ரொம்ப ஸ்பீடாக வைக்காமல் அடுப்பை கத கதன்னு கொதிக்கக்கூடாது, ஸ்லோவாக வச்சு, அதாவது மினிமமான சூட்டில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுவோம். அவ்வளோதான், கொதிக்கட்டும். இப்படி மெதுவாக தான் கொதிக்கணும். கத கதன்னு கொதிச்சா அந்த பீஸ் உடஞ்சி போயிடும். இது லைட்டாக ஒரு, ஏன்னா ஏற்கனவே நம்ம கொஞ்சம் மசாலா போட்டு வதக்கி விட்டுருக்குறோம். அப்போ கொஞ்சம் வெந்துருச்சு, இப்போ கொஞ்சம் வெந்திருக்குது. இப்போ நம்ம இதை பீஸை எடுத்துக்கணும் ஓரளவு, அதாவது அரை வேக்காடு வெந்தாலே போதும், பீஸை எடுத்துடணும். இப்போ நம்ம எல்லா பீஸையும் அரைச்சி எடுத்துட்டோம். பாசுமதி அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன் தண்ணி ஊற்றி. இப்போ இதை தண்ணி இல்லாமல் இதில் போட்டுக்கலாம். உப்பெல்லாம் மறுபடியும் ஒருக்கா பார்த்துக்கோங்க. இதில் தண்ணி கரெக்டாக இருக்கா, உப்பு கரெக்டாக இருக்கான்னு தண்ணியில் பார்த்துட்டு அரிசியை போடுங்க. ஏன்னா கரெக்டாக இருக்குது. அரிசியை போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. சிக்கன் டூப்புன்னு இது ஒன்று கடையில் விற்கி, மார்க்கெட்டில் பெரிய பெரிய கடையிலலாம் கேட்டிங்கன்னா இது கிடைக்கும். இது போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இப்போ இதுவும் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இதில் ஒரு பீஸ் எடுத்து நம்ம இதுல வந்து ரெண்டு பீஸ் இருக்கும் பாருங்கள். இப்போ இதை நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம். நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. நல்லா உடைக்கிறதுக்கு நல்லா உடப்படுது பாருங்கள். போட்டுட்டு கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு அடுப்பை மூடி வச்சு ஸ்லோவிலே வச்சுக்கணும். வச்சுட்டு அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. அந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றா அரிசியும் தண்ணியும் ஒன்றா வரும் பொழுது அடுப்பை ஸ்லோவில் வச்சிடணும். இப்போ இருக்கட்டும்.
இப்போ biryani வெந்துட்டுருக்குது, அங்கே வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம ஃபஸ்ட்டு மசாலா போட்டோம் பார்த்தீங்களா சிக்கனை, அதே தட்டை நான் கழுவாமல் வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச மந்தி மசாலையில் ஒன்றரை ஸ்பூனு போட்டுக்கோங்க. ஒன்றரை ஸ்பூனு மந்தி மசாலா, கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஏற்கனவே போட்டிருக்கிறோம், இருந்தாலும் இப்போ கொஞ்சம் போட்டுக்கணும். அதாவது ஒரு ஸ்பூனு காஷ்மீர் மிளகாத்தூள், உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து அதில் உப்பு சார்ந்துருக்குது. இப்போ கொஞ்சமாக உப்பு, இதில் கொஞ்சமாக ஆயிலு நல்லா விட்டுட்டு நல்லா ஒரு கலக்கலக்கிருங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த சிக்கனு, அதாவது நம்ம வந்து பிரியாணிக்குள்ளே போட்டு நல்லா வேக வச்சு எடுத்த அந்த இதில் மறுபடியும் எடுத்து இந்த மசாலையை நல்லா அப்படி தடவி விட்டுருங்க. உங்களுக்கு வேணும்னா இதில் கூட ஒரு கீரல் போடுறதுன்னா போட்டுக்கலாம். இதில் ஒரு கீரல் கூட போட்டுக்கலாம் வேணும்னா. நான் எல்லாத்துலேயுமே இப்போ அதே மாதிரியே நான் தடவிக்கிறேன். தடவிக்கிட்டு காட்டுறேன். இப்போ எல்லாத்தையுமே நம்ம மசாலையை தடவி வச்சு இது ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். பாருங்கள், நல்லா அரிசி தண்ணி கரெக்டாக வந்துருச்சு. இப்போ லைட்டாக ஒரு உடை உடச்சி விட்டுட்டு அப்படியே தம்மு வச்சிடணும். இந்த மாதிரி லைட்டாக உடைக்கணும். அரிசி தண்ணி கரெக்டாக வந்தோடனே தம்மு வச்சுட்டோம். தம்மு வச்சிட்டோம்னா, அதாவது இதே விறகடுப்புலையாக இருந்தால் நீங்கள் வந்து மேலே கொஞ்சம் நெருப்பள்ளி போட்டுக்கலாம். நம்மளுக்கு விறகடுப்பு இல்லாதனால நான் என்ன பண்ணுறேன், இது மேலே வெயிட்டு வச்சுட்டு அடுப்பை குறைச்சி வைக்க போகிறேன். அடுப்பை நல்லா ஸ்லோவில் குறைச்சி வச்சிட்டோம்னா அது வாட்டில் அப்பப்போ நகட்டி வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் நகட்டி வச்சா சீக்கிரம் வெந்துடும். அதனால் இப்போ நான் வந்து இதில் வெயிட்டு வைக்கிறேன். இப்போ நம்ம வெயிட்டு வச்சுருக்கிறோம். இங்கே அடுப்பு வந்து ஸ்லோவில் இருக்குது. இருக்கணும். அப்பப்போ இந்த பாத்திரத்தை மட்டும் லைட்டாக நகர்த்தி நகர்த்தி லைட்டாக நகர்த்தி நகர்த்தி வச்சுக்கணும். இதே மாதிரியே ஒரு பத்து நிமிஷம் இருக்கணும். இருக்க விட்டு நான் அப்புறம் காட்டுறேன். biryani ஊற்றிக்க தம்மு வச்சுருக்கிறோம். இந்த பக்கம் வடச்சட்டி வச்சுருக்கிறேன். அங்கே மசாலா போட்டு வச்சுருக்கோம்ல, இப்போ இதை வந்து எண்ணெய் ஊற்றி லைட்டாக ஃப்ரை பண்ணணும். அதுக்காண்டி வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். ரொம்ப எண்ணெய் ஊற்றி முழுக வேக வைக்க வேண்டாம் சிக்கனை. லைட்டாக எண்ணெய் ஊற்றி திருப்பி போட்டு எடுத்தாலே போதும். அதனால் கம்மியாக தான் எண்ணெய் விட்டுருக்குறேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம வச்சுருக்கிற அந்த சிக்கனை போட்டுக்கலாம். இது வந்து ஏற்கனவே நம்ம வந்து வேக வச்சு எடுத்துருக்குறோம். அதனால் லைட்டாக வெந்தாலே போதும்.
கீழே இறக்கி
ஆனா இங்க நிக்கிறவங்களுக்கு தெரியாது. செம்ம கலரா இருக்குது.
தியாவும் அங்கிருந்து வந்து அம்மாச்சி அப்பவே வாசம் வந்துருச்சு அம்மாச்சி சொல்ல மாட்டேங்கிற.
எனக்கு பசியே வந்துருச்சுமா இந்த வாடைக்கு. செமையா இருக்கு ஸ்மெல்லு.
எடிட் பண்ண எடிட் பண்ண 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 எட்டி எட்டி பார்க்குற வந்து அப்படியே இருக்குது biryani நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
செமையா இருக்குது ஸ்மெல்லு.
அது எப்படி சாப்பிடங்காட்டியுமே உனக்கு செமையா இருக்குல்ல biryani, அது எப்படி?
வாசமே செமையா இருக்கு. சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு.
அதான் எங்க அம்மா சமையல்ங்கிறது.
ஏய், இந்த காலு பாக்குறதுக்கு காஞ்சனா படத்துல லாரன்ஸ் சிரிச்சு இருப்பான்ல, அந்த கால் மாதிரியே இருக்கு.
ஆ.
இப்போ நம்ம எல்லாமே பாருங்கள் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க.
யா.
நெய் காஞ்சதும் முந்திரி, பாதாம், திராட்சை திராட்சை லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து பாதாம் பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா செவந்துருச்சு. இப்போ இதை இறக்கி கீழே வச்சிடலாம், இருக்கட்டும். சுமோக் போடணும். அதுக்கு உங்கள்கிட்ட கறி இருந்தால் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தேங்காய் தொட்டி இருந்தால் நெருப்பில் காட்டி இதை கறி ஆக்கிக்கணும்.
நெருப்புல காமிச்சு கறியாக்கிக்கோங்க.
நல்லா இது எரியணும். இது எரிஞ்சோடனே இது நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அப்படியே கிண்ணத்தில் எடுத்து வச்சிடணும். பாதி எரிஞ்சதுக்கப்புறம் கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம biryani ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க எப்படி நல்லா வெந்து நல்லா அப்படியே மகிழ்ந்து நிற்கிது. எல்லாம்
நெய்யில் வறுத்த முந்திரி, பாதாம், திராட்சையை வந்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி விட்டுக்கோங்க. இப்போ இதை கொண்டு வந்து இந்த மாதிரி வச்சுருங்க.
என்ன பண்றது?
வச்சுட்டு இதில் வச்சுருங்க. இந்த கறியில் கொஞ்சமாக நெய், எண்ணெய் எது வேணாலும் விடுங்க. விட்டுட்டு டக்குன்னு மூடிடுங்க. அப்படியே பாருங்க, அந்த புகை வெளியிலே போகக்கூடாது.
இப்போ ஸ்மோக் வச்சதை இறக்கி கீழே வச்சாச்சு. சே, அது வெளியில கிரில்லு சாப்பிடுவோமே, அந்த கிரில்லும் ரெடி ஆயிடுச்சு, பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு.
ஆ,
ஸ்மோக் நல்லா ஸ்மோக் வாசம், அந்த பார்பிக்யூ நேஷன்ல
எனக்கு அங்க உட்காரவே முடியல, ஒரே ஸ்மெல்லு, பசி எடுத்துட்டே இருக்கு.
பார்பிக்யூல போடுற ஸ்மோக் வாசம் வேற.
சரியா தட்டில் எடுத்துக்கலாம்.
ஷோ, சாப்பிடறதுக்கு வாய் எரியுதே.
டேய், எடுத்து வாயை மட்டும் கடிச்சிடாம.
கடிச்சு சாப்பிட்டாலும் சாப்பிட்டுருவா, எல்லாருக்கும். சிக்கன்லாம் எடுத்து வெளியில வச்சாச்சு.
இப்போ இதை வந்து லைட்டாக உடச்சி விட்டுக்கலாம். பாருங்க எப்படி இந்த லெமன் நம்ம போட்ட லெமனு சாதம் பார்த்தீங்களா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு பாருங்கள்.
இங்க எப்படா ஃபர்ஸ்ட் வாய் கொடுப்பாங்கன்னு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அரஜான் வயித்துல நீ தான் செல்ல புள்ள, நாலஞ்சு நாக்குல நீ தான் நல்ல புள்ள. ஏய் தம் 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 biryani இது தம்மா துண்டு லைஃப் தின்னும் அள்ளி தின்னு நீ. சண்டே வந்ததுமே உன்னை எண்ணி கண்மூடிப்பான், மிட் நைட் வந்தாலுமே உன்னைய கேட்பான். அடடா நீ உலகம் சுத்துற நிறைஞ்சு தான் மனசில் நிக்கிற, கடல் தாண்டி உசுராத்தான் என்னோட நிக்கிற நீ. வெஜ் சிக்கன் மட்டன் எறா முட்டை biryani, அதுல சமாவோட ரைத்தா செத்தா சொக்கிட்டு நீ.
என்ன ஸ்மெல்லு சார் இது?
இப்போ பாருங்க, mandi biryani சூப்பராக வந்திருக்குது. செய்ய செய்ய எங்கள் பூர்ணி, தியா எல்லாரும் ஓடி வந்து ஓடி வந்து பார்த்துட்டே இருந்தாங்க. அவ்வளோ வாசமாக இருக்கும், சூப்பராக இருக்குமா, பசிக்குது பசிக்குதுன்ட்டே இருந்தாங்க. ஆனால் இதுக்கு கொஞ்சம் வேலை கூட, சீக்கிரம் செய்ய முடியலை. அதனால் பிள்ளைகளுக்கு பசி வந்துருச்சு. அந்த வாடை வந்தோடனே பசி தூண்டிருச்சு. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்களும் ரசித்து ருசித்து சாப்பிடட்டும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.